கண்ணு வந்து ஆரஞ்சு கலர்ல இருக்கும். வெயிட் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. பெரும்பாலும் 1 கிலோ சைஸ்ல இருக்கிற கூட முட்டை போடும், 1.25 கூட இதாகும். ஸோ அதனால நம்ம கொடுக்குற ஃபுட்டு தான். இங்கே கால் பாருங்க, கால் பாருங்க, கால் எப்படி இருக்குன்னு தெரியுதா உங்களுக்கு? ஸோ இது பெரும்பாலும் அடக்காக்கிற திறன் வந்து பெரும்பாலும் எப்படி இருக்குன்னா ஒரு 80 to 100 முட்டை கிட்ட விடும். அதாவது என்னோட கோழிலாம் பெரும்பாலும் ஒரு 20 முட்டை 23 முட்டைலாம் விடும் தூய சிறுவடை. ஏன்னா நான் போடுற சாப்பாடு அப்படி, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ரெக்கையை பாருங்க. ஸோ ரெக்கை வந்து இப்போ பெருவடைனா கொஞ்சம் கோர்வையாக இருக்கும், சிறுவடைனா இப்படி தான் இருக்கும், சரிங்களா? ஆனால் இது வெயிட் அந்த அளவுக்கு வராது, ஆனால் பார்க்க நல்லா இருக்கும். ஆனால் என்ன கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இப்போ கால்லாம் பாருங்கள், இந்த பறக்கிறத பாருங்கள். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப தூரம் பறக்கும், அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட், ரொம்ப தூரம் பறக்கும், சரிங்களா? என்ன ஸோ இதோட இந்த சைடு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் தாடி இருக்கும். இப்போ இதுக்கு தாடி இன்னும் இல்லை. ஸோ தாடி இருக்கும். நம்ம கண்ணு ஆரஞ்சு கலரில் இருக்குது. ஸோ இது தூய சிறுவடை, சரிங்களா?